ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டன் பார்த்துக்கிட்டே ஒரு இடத்துக்கு நாங்கள் போய் வந்தோம். அதை பார்க்க போகிறோம். அது எங்கன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் ஒன்று போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா உங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம செடி எல்லாமே பாருங்கள், நல்லா அழகாக இருக்கிறாங்க. பூக்கள்லாம் பூத்துருக்காங்க. அது ஒன்றும் இல்லைங்க, இந்த வெயில் காலத்துக்கு நீங்கள் எல்லாம் வெயில் காலத்தில் இப்போ வெளியில் போவீங்க. இந்த சம்மருக்கு வந்து வெளியே சுற்ற எங்கேயாவது போய் வந்தீங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் நாங்கள் போய் வந்தாச்சு இந்த சம்மருக்கு. அவ்வளோதான் எங்களோட டூர். பார்க்கலாம் வாங்க. இதுதான் நாங்கள் போனது. ஒன்றும் இல்லைங்க, பீச்சுக்கு தான் போனோம். சூப்பராக இருந்தது. பார்த்திங்கன்னா காலில் வந்து தண்ணி படுறத பார்க்குறீங்க.
அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
அழகாக அலை வந்து மோதுது. அந்த சத்தத்தோடு அலை வந்து வரும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் நாங்கள் கேமும் விளாண்டுக்கிட்டு இருந்தோம். அந்த அலையை வச்சு. ஒன்றும் இல்லை, பொண்ணு வந்து பேர் எழுதுனாங்க.
நான் இன்ஸ்டால போடுற மாதிரி எடுப்பேன்.
பேர் எழுதி வந்து நம்மளுக்கு அலையில் சீக்கிரமாக வந்து அழிக்குதானு பார்க்கலான்னு போது சொல்லி எழுதுனாங்க. முதல்ல அம்மா பேரும் பொண்ணு பேரும் எழுதுனாங்க.
30
அது வந்து டக்குன்னு அழிச்சிடுச்சு. ஒரு 2-3 அலையிலே வந்து அழிச்சிடுச்சு ரெண்டு பேர் பேரும் எழுதும்போது. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பாவோட நேம் எழுதுனாங்க. அவங்க அப்பாவும் அவங்களோட நேமும். அது வந்து ரொம்ப நேரமாக அழியலை. நான் வந்து வீடியோ கட் பண்ணிட்டேன். பாருங்கள், உடனே அழிச்சிடுச்சு. ஒரு 2 அலை தான் அங்கே அழிக்காமல் போச்சு. 3வது அலைக்கு வந்து அழிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எழுதுனாங்க. மறுபடியும் என்ன எழுதலாம் என்ன எழுதலான்னு கேட்டு அவங்க அப்பா நேமும் அவங்க நேமும் எழுதுனாங்க. வந்து ரொம்ப நேரமாக வீடியோ வச்சுருந்தேன், வந்து அழிக்கவே இல்லை. சரி அழிக்கலைன்னு வீடியோ கட் பண்ணேன். வீடியோ கட் பண்ண உடனே வந்தது அலை வந்து அடிச்சிடுச்சு. அப்படியே கொஞ்சம் நாங்கள் ஜாலி பண்ணிவிட்டு நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுதான் நாங்கள் வந்து சம்மருக்கு வெளியே போனது. நீங்கள் எல்லோரும் போய் வந்துட்டிங்களா அப்படின்னு கேட்கலான்னுட்டு தான் இப்போ வந்து நாங்கள் வெளியே போனதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறோம்.
நீங்கள் இன்னும் போகலன்னா போய் வாங்க. இந்த வெயிலுக்கு எதமாக நல்லாயிருக்கும், குளிர்ச்சியாக இருந்ததுங்க. கிட்ட கடல் கிட்ட போகும்போது போக போக அவ்வளோ ஒரு சந்தோஷமாக குளிர்ச்சியாக இருந்தது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது நீங்கள் பீச்சுக்கு போகாமல் இருக்க மாட்டீங்க. எல்லாருமே வந்து இந்த டைமில் பீச்சுக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்கும். வெயில் டைமில் ஏன்னா அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்கும் அந்த இடம். நீங்களும் போய் வாங்க. நாங்கள் போயிட்டு வந்தாச்சு. அப்புறம் நம்ம கார்டனை பாருங்கள். ஒரு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை எந்த ஃப்ரெண்ட்ஸுமே பார்க்குறதில்ல. இப்போது பெரிய வீடியோ போட்டால் சுத்தமாக ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்க்குறதில்ல, வியூஸே வர்றது கிடையாது. ஷார்ட்ஸ் மட்டும் ஓரளவு வந்துடுது. அதனால் ஷார்ட்ஸு தான் அதிகமாக போடுறதா இருக்குது. எனக்கு வந்து அதாவது நம்ம ஒரு வேலை செய்கிறோம்னா அதில் வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வரணுன்னா அது அதோட என்ன வரணுமோ அது வந்து வந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். பார்த்திங்கன்னா இது வந்து எங்களுக்கு வியூஸ் வரலன்றனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடியோ போடவே பிடிக்கல. எல்லாமே அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாமாங்கிற ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. ஏன்னா எங்களுக்கு டவரும் கிடைக்கல. அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு போடுறோம் வீடியோ. ஆனால் எந்த ஃப்ரெண்ட்ஸுமே பார்க்குறதில்ல. ஷார்ட்ஸ் மட்டும் 400 500 போகுது. அதே ஃப்ரெண்ட்ஸ் பெரிய வீடியோவும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.